ஷேக் ஹசீனா கட்சி வங்கதேச தேர்தலில் போட்டியிட முடியுமா? தேர்தல் ஆணையம் சொன்ன தகவல். வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நடத்தி வருகிறது. விரைவில் அங்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி போட்டியிட வாய்ப்புள்ளதா இல்லையா என்பது பற்றி அந்த நாட்டின் தலைமை தேர்தல் ஆணையர் பரபரப்பான கருத்து ஒன்றையும் கூறியுள்ளார். வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த மாணவர்கள் போராட்டம் வன்முறையில் முடிவடைந்தது. இந்த வன்முறையை தொடர்ந்து ஷேக் ஹசீனா தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து நம் நாட்டில் தஞ்சமடைந்துள்ளார். தற்பொழுது வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நடந்து வருகிறது. மேலும் அதாவது நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேச இடைக்கால அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த இடைக்கால அரசு கடந்த ஆகஸ்ட் மாதம் பொறுப்பேற்றது. இந்த இடைக்கால அரசின் கட்டுப்பாட்டில் தான் தற்பொழுது வங்கதேசம் உள்ளது. இதற்கிடையே தான் வங்கதேசத்தில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. முறைகேடு இன்றி அமைதியான முறையில் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்துள்ளது. இது தொடர்பாக வங்கதேச தலைமை தேர்தல் ஆணையர் ஏ எம் எம் நசீருதீன் கூறியதாவது: வங்கதேசத்தில் வெளிப்படையான மற்றும் அமைதியான முறையில் தேர்தலை நடத்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆறு மாதங்களுக்கு அப்டேட் செய்யப்படும். இந்த முறை தேர்தலில் பழைய நடைமுறை பின்பற்றுவது இல்லை. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி முதல் தேர்தல் விஷயத்தில் நாடு குறிப்பிடும்படியான ஒருமித்த கருத்தை வளர்ப்பதில் அதிக முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதோடு சேர்த்து முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை அரசு அல்லது நீதித்துறை தடை செய்யாத பட்சத்தில் அந்த கட்சி போட்டியிடலாம். மேலும் அதாவது ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அந்த கட்சியினர் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வங்கதேசத்தில் அதிகரித்துள்ளது. இதனால் தான் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிட முடியுமா என்ற கேள்விக்கு வங்கதேச தேர்தல் ஆணையர் ஏ எம் எம் நசீருதீன் பதிலையும் அளித்துள்ளார். இதன் மூலம் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டால் யாரும் போட்டியிட முடியாது. மாறாக தடை விதிக்கப்படாவிட்டால் அந்த கட்சி சார்பில் வேட்பாளர்கள் போட்டியிட முடியும் என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.